10வது சர்க்கம். மந்தோதரியை பார்த்தல். அங்கு சுற்றி பார்த்து கொண்டிருந்த ஹனுமார் தேவலோகத்தில் இருப்பதை ஒத்ததும் சிரேஷ்டமானதும் தந்தத்தினாலும் தங்கத்தினாலும் செய்து சித்திர வேலைகள் செய்யப்பட்ட உறுப்புகளுடனும் வைடூரிய மணிகளால் இயற்றப்பட்ட விலையுயர்ந்த விரிப்புகளோடு கூடிய அதிக விலை பெற்ற சிறந்த ஆசனங்களோடு கூடியதாயும் இரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்படிகமயமான கட்டிலை கண்டார். தங்கத்தினால் முழுதும் அலங்கரிக்கப்பட்டு சூரியன் போன்ற காந்தியை உடைய துக்கங்களை போக்கடிக்கும் கருவிகளுடன் விஸ்தாரமுள்ளதுமான ஆசனங்களில் சிறந்ததை பார்த்தார். அதனுடைய ஒரு புறத்தில் சிறந்த மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு சந்திரனுக்கு ஒப்பான வெண்பட்டுக் கொடையையும் அவர் கண்டார். சுற்றிலும் வெண் சாமரங்களை கையிலேந்திய ஸ்திரீகளால் வீசப்படுகிறது. பலவித வாசனைகளாலும் நிறைந்து நறும் புகையினால் கமழப் பெற்றது. கம்பளியினாலும் தோலினாலும் வேலை செய்திருக்கிற மிக உயர்ந்த விரிப்புகள் விரிக்கப் பெற்றது. மேன்மையான புஷ்ப சரங்களின் மாலைகளால் சுற்றிலும் அழகாய் அலங்கரிக்கப்பட்டு இருக்கிறது. அதில் கரிய மேகம் போன்றவனும் ஒளியுள்ள சிறந்த குண்டலங்களுடனும் சிவந்த கண்களுடனும் பெருத்த தோள்களுடனும் பொன் ஆடை புனைந்தவனும் நறுமணம் கமழும் சிகப்பு சந்தனத்தால் பூசப்பட்ட சரீரமுடையவனும் ஆகாசத்தில் மின்னல்களுடன் அந்திகால சிகப்புடன் கூடிய மேகம் போலும் திவ்யங்களான ஆபரணங்களோடு கூடினவனாயும் அழகான ரூபமுடையவனும் வேண்டிய ரூபம் எடுக்க வல்லவனும் விருட்சங்களோடு கூடிய தாய் காடுகளும் தூறுகளும் அடர்ந்த அசைவற்ற மந்தர பர்வதம் போன்றவனும் அழகான ஆபரணங்கள் அணிந்தவனாயும் ராத்திரியில் கிரீடித்துக் களைத்தவனும் ராட்சச ஸ்திரீகளுக்கு காதலனும் ராட்சசர்களுக்கு இன்பம் செய்பவனும் கள்ளுண்டு இருந்தும் மயக்கம் தெளிந்தவனாயே மிக அழகான படுக்கையில் நன்றாய் தூங்கிக் கொண்டிருக்கிற வீரனுமான ராட்சசாதிபதியை வானர வீரரான அவர் கண்டார். வானர சிரேஷ்டராகிய அவர் சீறுகிற சர்ப்பத்தைப் போன்ற ராவணனை அணுகி மிகவும் பயந்தவர் போல் மனம் மருகினவராய் பின்னடைந்தார். அனந்தரம் வானர வீரர் படியில் ஏறி வேறொரு திண்ணையை அடைந்தவராய் உறங்கிக் கொண்டிருந்த ராட்சச சிரேஷ்டனை கவனித்து செவ்வையாக பார்த்தார்.
தூங்கிக் கொண்டிருக்கிற ராக்ஷசேந்திரனுடைய சிறந்த படுக்கை மதயானை உறங்குகையில் பெரிய பிரஸ்ரவணம் எனும் மலை போல் திகழ்ந்தது. அவர் பொன்னாற் செய்த தோள்வளைகளை உடையதுகளும் இந்திரனுடைய துவஜம் போன்றவைகளும் நீண்டவைகளும் ஐராவதம் என்ற யானையின் கொம்புகளின் நுனிகளால் பாயப்பட்ட தழும்புகள் உள்ளவைகளும் வஜ்ராயுதம் உராய்ந்த பருத்த தோள்களை உடையதுகளும் விஷ்ணு சக்கிரத்தால் பிளவுண்டனவும் பருத்தவைகளும் சமமாயும் அழகாயும் உள்ள தோள்களை உடையதுகளும் வலி கொண்டவைகளும் நெருங்கிய அழகிய விரல்கள் உள்ளங்கைகள் இவைகளுடனும் நல்ல லக்ஷணம் பொருந்தின நகங்கள் பெரு விரல்கள் இவைகளுடனும் திரண்டு உழல்தடி போல் உருண்டு யானை துதிக்கை போன்றவைகளும் வெள்ளிய படுக்கை மேல் போடப்பட்டவைகளும் ஐந்து தலைகள் உடைய சர்ப்பங்கள் போலும் இருக்கின்ற மகாத்மாவான ராக்ஷசேந்திரனுடைய புஜங்களைக் கண்டார். முயலின் இரத்தம் போல் சிவந்ததும் மிகக் குளிர்ந்ததும் நறுமணமார்ந்த உயர்ந்த சந்தனத்தால் நன்கு பூசப்பட்டதுகளும் சிங்காரிக்கப்பட்டதுகளும் உயர்ந்த வாசனைகள் அணியப் பெற்றதுகளும் உத்தம ஸ்திரீகளால் பிடிக்கப் பெற்றதுகளும் இயக்கர் பன்னகர் கந்தர்வர் தேவர் தானவர் இவர்களையெல்லாம் அழச் செய்தவைகளும் படுக்கையிலிருக்கிறவைகளும் மந்தர மலையின் மத்தியிலே கிடந்து உறங்கும் பெரும் பாம்புகள் போன்றும் இருக்கின்ற அவனுடைய கைகளை அந்த வானரர் பார்த்தார். மலையை நிகர்த்த ராக்ஷசேஸ்வரனான அவன் அந்த எல்லா லக்ஷணங்கள் நிறைந்த இரு கரங்களாலும் மந்தரமலை இரு கொடி முடிகளால் எவ்வண்ணமோ அவ்வண்ணமே விளங்கினான். தூங்குகிற ராக்ஷச ராஜனுடைய மூச்சுக்காற்று மாம்பூ புன்னைப்பூ இவற்றின் மணம் படிந்ததாய் உத்தமமான மகிழம்பூ மணம் மிகுந்தும் பற்பல நல்லுணவுகளின் வாசனை சிறந்தும் கள்ளின் வாசனை முன்னிட்டதாய் அந்த அறையை நிறைப்பது போல் அவனுடைய பெரிய முகத்தினின்றும் தோன்றி வீசிற்று. முத்துக்களினாலும் நன்மணிகளினாலும் விசித்திரமாய்த் தங்கத்தினால் செய்யப்பட்ட கொஞ்சம் நழுவின கிரீடத்தால் திகழ்ந்தும் குண்டலங்களினால் முகவொளி மிகுந்தும் செஞ்சந்தன கலவையணிந்து அவ்வாறே மாலையினால் திகழும் பருத்து நீண்டு அகன்ற மார்பினால் நன்றாய் விளங்குகிற வெண்மை நிறமுற்ற நழுவி விரிந்திருக்கிற பட்டு உத்தரீயத்துடனும் மிக விலையுயர்ந்த மஞ்சள் நிறமுள்ள உயர்ந்த வஸ்திரத்தால் அழகாய் உடுத்தப்பட்டிருப்பவனும் சிவந்த கண்களுடையவனும் உளுந்து குவியலுக்குச் சமமான நிறமுடையவனும் பாம்பு போல் மூச்சு விடுபவனும் கங்கா நதியின் பெரிய ஜல மத்தியில் நன்றாய் தூங்குகிற யானை போன்றவனும் நான்கு ஸ்வர்ணமயமான தீபங்களால் பிரகாசிக்கப் பெற்ற எல்லா அவயவங்களை உடையவனாய் மின்னல்களினால் நாலாதிக்கும் வெளிச்சமாகும்படி தோன்றும் மேகம் போன்றவனையும் நல்ல மகாத்மாவாயும் பாரியைகளிடத்தில் பிரீத்தியுள்ளவனாயும் இருக்கின்ற ராட்சசாதிபனுடைய பாத மூலத்தில் படுத்திருக்கிற பாரியைகளையும் அவனுடைய அறையில் அவர் கண்டார். வானர சிரேஷ்டர் சந்திரன் போன்ற காந்தியுடைய முகமுடையவர்களையும் அழகிய குண்டலங்களை பூண்டவர்களையும் வாடாத மாலைகளை அணிந்தவர்களையும் கண்டார். உட்கார்ந்து கொண்டிருந்த நர்த்தனத்திலும் இசைக்கருவியிலும் வல்ல ஸ்திரீகளையும் ராட்சசேந்திரனுடைய தோளிலும் மடியிலும் படுத்துறங்கும் சிரேஷ்டமான ஆபரணம் அணிந்தவர்களையும் வானரர் கண்டார். ஸ்திரீகளின் பசும்பொன்னாற் செய்த தோள் வளைகளையும் காதினடிகளில் வஜ்ர வைடூரியங்கள் இழைக்கப்பட்ட குண்டலங்களையும் கண்டார். அவர்களுடைய துலக்கமான அழகிய குண்டலங்களாலும் சந்திரன் போன்ற முகங்களாலும் அந்த விமானம் நட்சத்திர கூட்டங்களால் ஆகாசம் போல் பிரகாசித்தது. மற்றொரு பெண்ணரசி அழகிய அங்காபிநயங்களுடன் நர்த்தனம் செய்தவளாய் அப்படியே அழகிய அவயவங்களெல்லாம் ஒளிக்குமாறு படுக்கையில் சாய்ந்து தூங்கினாள். வீணையை தழுவிக்கொண்டு நித்திரை போன ஒரு ஸ்திரீ பெரிய நதியில் மிதந்தோடியதாய் ஒரு ஓடத்தை போய் சுற்றி கொண்ட தாமரை கொடி போல் நன்றாய் விளங்குகிறாள். மட்டுகம் என்ற வாத்தியத்துடனேயே நன்றாய் உறங்கின வேறொரு கருங்கண்ணாலான கட்டழகி இளங்குழந்தையை உடையவளும் குழந்தையினிடத்தில் அதிக பிரீத்தியுள்ளவளுமான ஒரு ஸ்திரீ போல் ஒலிக்கிறாள். அழகிய சர்வாவயவங்களை உடையவளுமான ஒரு கட்டழகி படகம் என்ற வாத்தியத்தை கட்டிக்கொண்டு வெகுகாலம் கழித்து பர்த்தாவை அடைந்து தழுவிக்கொண்டு போலிருப்பவளாய் தூங்குகிறாள். செந்தாமரை கண்ணியான ஒரு காமினி ஏகாந்த தலத்திலே மிக காதலுள்ள கணவனை கட்டியணைத்து கொண்டு இருப்பது போல் வீணையை அணைத்து கொண்டு தூங்கினாள். நாட்டியத்தில் வல்ல மிதானுபோகியான மற்றொரு கட்டழகி பக்கத்தில் காதலனை உடையவள் போல விபஞ்சி எனும் வாத்தியத்தை கட்டி அணைத்து கொண்டு நித்திரை வசத்தை அடைந்திருந்தாள்.
மதித்த கண்களை உடைய மற்றொருவள் பொன்னிறமமைந்த மெத்தென்றும் பருத்தும் அழகிய அங்கங்களால் மத்தளத்தைக் கட்டியணைத்துக் கொண்டு தூங்கினாள். தோஷ ரஹிதையான ஒரு நுண்ணிடையாள் தோளுக்கும் விலாவிற்கும் இடையில் பணவ வாத்தியத்துடனேயே மதத்தினால் சோர்வை அடைந்தவளாய் தூங்கினாள். அப்படியே டிண்டிமம் என்ற வாத்தியத்தில் ஆசக்தியுள்ள மற்றொரு சுந்தரி இளம் குழந்தையைக் கட்டி அணைப்பவள் போல் டிண்டிம வாத்தியத்தை அணைத்துக் கொண்டு தூங்கினாள். தாமரை இதழ் போன்ற கண்களை உடைய ஒரு ஸ்திரீ ஆடம்பரம் எனும் வாத்தியத்தை இரண்டு கைகளாலும் கட்டியணைத்தலை செய்து கொண்டு மதத்தினால் மெய்மறந்தவளாக நன்றாய் தூங்கினாள். கலசத்தை கவிழ்த்து தூங்கும் வேறொரு சுந்தரி வசந்த காலத்தில் ஜலம் தெளிக்கப்பட்ட பற்பல புஷ்பங்களால் நானா வர்ணமுடைய மாலை போல் விளங்கினாள். முழுமதி போன்ற முகத்தை உடையவளும் தாமரை இதழ் போன்ற கண்களை உடையவளுமான மற்றொருவள் மதத்தினால் மெய்மறந்தவளாய் அழகான கடிபாகத்தை உடைய வேறொரு பெண்ணை தழுவிக்கொண்டு துயின்றாள். மையல் கொண்ட பெண்மணிகள் காதலர்களை கட்டியணைத்துக் கொண்டு இருப்பது போல் பலவகைப்பட்ட வாத்தியங்களையே இறுக்கி அணைத்து கொண்டு நித்திரை செய்தார்கள். அந்த வானரர் அவர்களுக்கெல்லாம் ஒரு தனி இடத்தில் அமைத்த அழகிய படுக்கையில் நித்திரை செய்கிற ரூப சம்பத்தியுடைய வேறொரு ஸ்திரீயைக் கண்டார். முத்துக்களாலும் மணிகளாலும் இயற்றிய ஆபரணங்களால் நன்றாய் அலங்கரிக்கப்பட்டவளாய் அதுபோலவே இயற்கை அழகினாலேயே சிறந்த மாளிகையை விளங்கச் செய்பவளும் இஷ்டையாய் பசுமை நிறமுடையவளும் அந்தப்புரத்திற்கே எஜமானியும் பொன் போன்ற ஒளியுற்றவளும் அழகான வடிவமைந்தவளும் அலங்காரத்துடன் இருக்கின்ற அங்கு சயித்துக் கொண்டிருக்கிற மந்தோதரியை பெருந்தோள்களை உடைய வானரரும் வாயு புத்திரரும் வானர வீரருமான அவர் கண்டு ரூபமும் யௌவனமும் நிறைந்திருப்பதைக் கொண்டு அவளை சீதை என்று பாவித்தார். பெருமகிழ்ச்சியுடன் கூடினவராய் சந்தோஷித்தார். குரங்குகளுக்கு உரிய ஸ்வபாவத்தை காட்டிக்கொண்டு வானர சிரேஷ்டர் தோள்களை கொட்டினார், வாலை முத்தமிட்டார், சந்தோஷித்தார், துள்ளினார், பாடினார், ஓடினார், ஸ்தம்பங்களில் ஏறினார், பூமியில் குதித்தார். 10வது சர்க்கம் முற்றிற்று.